சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். வீட்டுக்குள்ளேயே அஞ்சரை பெட்டியை வச்சு எவ்வளோ நோய்களை குண குணப்படுத்த முடியும் அப்படின்றத இலவச மருத்துவ வகுப்பாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். செவ்வாய், வியாழன், சனி மூ மூன்று நாட்கள் வாரத்துக்கு மாலை ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வீட்டு மருத்துவம், நோயின்றி வாழ வழிகள், இப்படி பல விஷயங்களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் இதில் இணைஞ்சி ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற இணைய விருப்பமுள்ள சகோதர சகோதரிகள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. இன்றைக்கு மருத்துவ கஞ்சியை பற்றி பார்க்குறோம். இது எல்லா வியாதிகளுக்கும் அதி அற்புதமாக வேலை செய்யும். முக்கியமாக காய்ச்சல், தலைவலி, இது மாதிரி விஷயங்களுக்கு அதி அற்புதமாக வேலை செய்யும். ஜீரணத்தை தூண்டும். சாதாரணமாக வாரத்தில் ரெண்டு நாள் இதை எடுத்துக்கும் போது உங்களுடைய ஜீரண மண்டலம் சீராகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டு நபருக்குள்ள அளவு இப்போ நம்ம சொல்கிறோம். நார்மலான டம்ளரில் ஒரு டம்ளர் குருணை என்கிற நொய் அல்லது பழைய புழுங்கல் அரிசியை மிக்சியில் திரித்து வச்சுக்கிடலாம். மிளகு பத்து எண்ணிக்கை, துண்டு ஒரு இன்ச்சு நீளமுள்ள சுக்கு துண்டு ஒன்று, பூண்டு பல் உரிச்சது பத்து எண்ணிக்கை, பாசி பருப்பு அருண் ஐஸ்கிரீம் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், மிளகு, பூண்டு, பாசிப்பருப்பு, சீரகம், வெந்தயம், இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தேவைப்படுற அளவுக்கு உப்பு சேர்த்து கஞ்சியாக குடிங்க. இதற்கு சைடிஷ் நார்த்தங்காய் உப்பு ஊறுகாய் யூஸ் பண்ணுங்க. காய்ச்சலுக்கெல்லாம் மிக அற்புதமாக வேலை செய்யும். சுக்கு கேஸ் எடுக்கும், மிளகு உடம்புடைய உஷ்ணத்தை குறைக்கும், சீரகம் உடம்புடைய உஷ்ணத்தை குறைக்கும், பாசிப்பருப்பு உடம்புடைய உஷ்ணத்தை குறைக்கும், வெந்தயமும் உடம்புடைய உஷ்ணத்தை குறைக்கும். அப்போ காய்ச்சலுக்கு உடம்புடைய உஷ்ணத்தை மூத்திரம் வழியாக வெளில கொண்டு போய் ஆரோக்கியத்தை கொடுக்கும். வீட்டு மருத்துவத்தை தேவைப்படும் சகோதர சகோதரிகள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இலவச மருத்துவ ஆலோசனைக்கு எங்களை அடையுங்கள். சந்திரசேகர் சித்த மருத்துவர். நன்றி, வணக்கம்.